Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் அன்னம். ரீசெண்டாக லான்ச் ஆனாலுமே நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது சீரியலுக்கு அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நல்லாவே போயிட்டுருக்கு. ரீசெண்டாக அன்னமோட மேரேஜ் சீக்வன்ஸ் வந்து போயிட்டுருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். சரவணன் அன்னம் இவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் பண்ணுறது அப்படின்னு மேரேஜ் வரைக்கும், அதாவது மண்டபம் வரைக்கும் வந்தாச்சு. ரிசப்ஷன் லுக்கில் அன்னம் சரவணன் ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்து அந்த காஸ்டியூம்லாம் போட்டுட்ருக்காங்க. நான் பாட்டுக்கு சரவணன் சரவணன் சொல்கிறேன். சரவணன் தானா ஒரு பேர், மாப்பிள்ளை பேர் தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு அந்த லான்ச்சிங் அப்போ பார்த்தது எபிசோட்ஸ் எல்லாம். எப்படியும் இங்கே வந்து கார்த்திக் ரோல் பண்ணுறார் இல்லையா, அந்த கேரக்டரோட மேரேஜ் நடக்காது அப்படின்னு ஜோசியருமே சொல்லிட்டாங்க. ஆனாலுமே இதை மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு வராங்க. கண்டிப்பாக இந்த மேரேஜ் ஸ்டாப் ஆகிட்டு ஹீரோவுக்கும் அன்னத்துக்கும் தான் இந்த மேரேஜ் நடக்கும். எப்படியும் அவங்க மாமா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரெண்டாவது பையனை உட்கார வச்சு தாலி கட்ட வச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பாவம் வெயிட் பண்ணி கண்டிப்பாக மேரேஜ் நடக்கும். அது அன்னத்துக்கும் அவரோட ரெண்டாவது மகனுக்கும் நடக்க போகுதா, இல்லை சரவணனுக்கும் அன்னத்துக்கும் நடக்க போகுதா? அன்னத்தோட சரவணனுக்கு இருக்கிற மேரேஜ் கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும் தான் நினைக்கிறேன். பாப்போம் வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.